Hi friends, welcome back to our channel. நம் கண்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு இந்த 6 விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். ஸோ அது என்ன அந்த 6 விஷயங்கள் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க நம்ம அது என்ன 6 விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். நீங்க ஒவ்வொரு 20 வினாடிகளுக்கும் லேப்டாப், செல்போன் பார்க்கறதை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா 20 வினாடிகளுக்கு மேல நீங்க லேப்டாப்பையும் செல்போனையும் பார்க்கறதை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். இது மாதிரி நீங்க கண்டினியூவா பார்க்கும்போது நம் கண்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும், கட்டாயமாக பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வழிகள் இருக்கு. ஸோ அதனால இதை தவிர்த்துக்கோங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க 20 அடிக்கு தூரமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் மேல கவனத்தை செலுத்துங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு 10 மினிட்ஸ் நீங்க அந்த மாதிரி கவனத்தை செலுத்தும் போது நம்ம கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் குறைவதற்கு ரொம்பவே உதவியா இருக்கும். படிக்க வேண்டிய இல்ல ஏதாவது கட்டாயமான வேலைகள் செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருந்ததுன்னா அது வெளிச்சம் இல்லாத இடமாகவோ இல்ல இரவு நேரத்திலயோ உங்களுக்கு செய்யற மாதிரி இருந்ததுன்னா போதுமான வெளிச்சம் அந்த இடத்துல இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. நமக்கு வெளிச்சம் போதுமான அளவு இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. அதுதான் நம்ம கண்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. நெக்ஸ்ட் வந்து கண்களை சிமிட்டுதல். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் முடியிறப்பெல்லாம் கண்களை சிமிட்டு கொண்டே இருங்க. இது மாதிரி கண்களை நீங்க சிமிட்டும் போது கண்கள் ஈரப்பதமாகவும் கண்கள் இனிமையாகவும் வைத்துக் கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்கள் கைகளையும் அப்பப்போ வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம கைகள் வந்து டஸ்ட் இருந்ததுன்னா அது நம்ம கண்கள்ல போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால நீங்க கைகளை அப்பப்போ வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம கண்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த வழிகளை மட்டும் பின்பற்றினால் போதாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுலையும் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். பழங்கள், காய்கறிகள் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம கண்களுடைய பாதுகாப்புக்கு இந்த ஒமேகா 3 ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்புகள்லாம் ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை நீங்க எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம வயதானதுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த கண் பிரச்சனைகள்லாம் வராம நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். சூரியனின் ஆபத்தான புற ஊதா கதிர்களால் நம் கண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நம் கண்களை பாதுகாத்துக் கொள்ள UVA, UVB கதிர்களை தடுக்கக்கூடிய சன் கிளாஸ்களையும் நம்ம அணிந்து கொள்ளலாம். இதன் மூலியமா வெயிலில் இருந்து நம் கண்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ நம்ம கண் பிரச்சனைகள் ப்ராப்ளம்லாம் வராம இருக்கிறதுக்காக நம்ம இந்த வழிகளெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கண் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்குண்டான ரெகுலரான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இந்த வழிகளையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சீக்கிரத்திலேயே உங்களுக்கு கண் ப்ராப்ளம்லாம் கியூர் பண்றதுக்கு ரொம்பவே இந்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் வந்து அந்த ரிசல்ட் கண்டிப்பா தெரியும், கண் ப்ராப்ளம் கியூர் ஆகிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Okay friends, thank you.